வணக்கம். புதிய உற்சாகத்தோடு வந்திருக்கிறோம். புதிய உற்சாகத்தோடு செல்கிறோம். புதிய உற்சாகத்தோடு பயணிப்போம். ஏனென்றால் தமிழகத்தில் ஒரு 50-60 ஆண்டு காலமாக இந்துக்களின் மனதை புண்படுத்துவதும் இந்துக்களின் கலாச்சாரத்தை உதாசீனப்படுத்துவதும் பரிகசிப்பதும் ஒரு வழக்கமாகவே இருந்து கொண்டிருந்தது. ஏதோ இந்துக்களை பற்றி எது பேசினாலும் யாரும் அதை பற்றி கண்டுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டே இருந்தது. இல்லை, அவர்களை நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது, பரிகசித்தும் பார்க்க முடியாது என்ற ஒரு பெரும் சக்தியை இன்று வெளிப்படுத்தி இருக்கிறோம். தமிழ்கடவுள் murugan தமிழுக்கானவர், தமிழ்நாட்டுக்கானவர், எங்களுக்கும் ஆனவர். ஆன்மீகம் என்பது தமிழோடு இணைந்தது, தமிழ் என்பது ஆன்மீகத்தோடு இணைந்தது. ஒரு 60க்கு 67க்கு பின்பு ஆன்மீகத்துக்கும் தமிழுக்கும் சம்பந்தம் இல்லை. தமிழ்னா நாங்க தான். ஆன்மீகத்தை பாம்பன் சாமி மொத்தம் 6666 பாடு தமிழ்ல பாடி இருக்கிறார். முருகனை பற்றி தமிழ் பாடல்கள் தான் அதிகம். அதனால இன்னைக்கு ஒரு புதிய சக்தி என்னென்றால், இந்துக்கள் என்றால் திருடன் என்று சொல்பவர்களும், இந்து உண்டியலே காப்பாற்ற முடியாத இறைவன் உங்களை எப்படி காப்பாற்றப் போகிறார் என்று சொல்பவர்களும், கொசுவை அழிப்பதைப் போல சனாதனத்தை அழிப்பேன் என்று அந்த வாழ்வியல் முறையை பரிகசிப்பவர்களும், விழாக்களுக்கு நாங்கள் எல்லாம் இவர்களுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டோம் என்று உதாசீனம் செய்பவர்களுக்கும் சரியான பாடம் என்று புகட்டப்பட்டு இருக்கிறது. உண்மையிலேயே அந்த கந்த சஷ்டி கவசம் எங்களுக்கு கவசமாக விளங்கும். வருங்கால இன்னைக்கு அரசியல் பேசல, அரசியல் தீர்மானம் இல்லை, அரசியல் தலைவர்கள் யாரும் மிகப்பெரிய அளவில் பங்கெடுத்துக் கொள்ளவில்லை, ஒரு சில தலைவர்களை தவிர. ஆனால் மாற்றம் ஏற்படும், அரசியல் மாற்றம் ஏற்படும்.
அப்ப 26ல இந்த மாநாடோட தாக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா மேடம் தேர்தலில்?
எங்களை தாக்குபவர்கள் மீது தாக்குதல் இருக்கும்.
Thank you.